செடிகளில் மொட்டுகளை பற்றியெல்லாம் இவ்வளோ மொட்டுகள் பற்றியெல்லாம். இந்த இருவாச்சி பற்றியெல்லாம் பற்றியெல்லாம் மழை மழை எப்பவும் மழை, ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஒருக்கா மழை பெய்துக்கிட்டே இருக்குது பார்த்துருங்க. செடிகளெல்லாம் தண்ணி இங்கே வருங்க, மாடியெல்லாம் தண்ணியை பற்றியெல்லாம். ம் பாருங்க, ரோஜாப்பூ நிற்க, இந்த ரோஜா பூவையும் பறிக்கேன். மல்லிகையில் எவ்வளோ மொட்டுகள் பற்றியெல்லாம். இது நாலாவது தடவை இப்போ இந்த சீசன் வந்ததுக்கு பிறகு நாலாவது தடவையாட்டு மொட்டுக்கள் வந்து விரியது பார்த்துருங்க. எவ்வளோ மொட்டு பற்றியெல்லாம். மழை ஆன கண்ட என்னதோ மொட்டுக்களெல்லாம் பளபளா நிற்கி, யாது விரி இன்னைக்கு விரியதுன்னு தெரியாமல் இரு இவ்வளோ நேரம் பார்த்துட்டு நின்றுட்டாங்க. பறிச்சியும் பார்த்துருங்க. பாருங்க, இது வந்து வாசமில்லாத முல்லை. வாசமில்லாத முல்லையிலையும் பொட்டு மொட்டுக்களெல்லாம் தீந்து இந்த கொம்பை எல்லாம் இப்படி ஒடிச்சு ஒடிச்சு விடணும் பார்த்துருங்க. ஒடிச்சு ஒடிச்சு விட்டால் தான் அடுத்த துளிர் உடனே வரும். பாருங்க, நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி. அதுவும் பூக்கள் வந்து மொட்டுக்கள் வந்து பூக்கள் விரிஞ்சு இந்த கொம்புகளையும் ஒடிச்சுடுவதுக்கு சில கொம்புகள் ஆவியாச்சு. இதெல்லாம் இந்த கொம்புகளெல்லாம் இனி ஒடிச்சு விட்றணும். இதெல்லாம் ஒடிச்சு விட்டோன்னா உடனே அடுத்த துளிர் வந்துடும் பார்த்துருங்க. இங்கே பாருங்க, செடிகளை தள்ளி தள்ளி தொட்டியோட தள்ளி போட்டுறதை பார்த்துருங்க. காற்று இதெல்லாம் இங்கே பாருங்க. இது நேற்றைக்கு வரும்போது நேற்றைக்கு தள்ளி தூக்கி வச்சுட்டு போனேன். அடுத்தது பின்னும் திருப்பியும் தள்ளி கிடக்கு. தெட்டி, இந்த தெட்டி வெயில் நேரங்களில் வறண்டு போயிடும். இப்போ மழை பற்றியெல்லாம் அழகாக சூப்பராக நிற்கி. இதில் இனி கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு நிறைய நிற்கி எல்லாம் விரியல்ல பார்த்துடுங்க. பாருங்க, இன்னைக்கு சாயங்காலம் இருவாச்சி, மல்லிகை, நித்தம் நித்தம் பூக்கிற நித்திய மல்லி, ரெண்டு ரோஜாப்பூ, இவ்வளவு தெட்டிப்பூ, இவ்வளவு பூ இன்னைக்கு சாயங்காலம் கிடச்சிருக்கு. இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை. வணக்கம்.